சுமங்கலி யோகம் யார் யாருக்கு, எப்படியான பெண்களுக்கு தீக்க சுமங்கலி யோகம் இருக்கு? இந்த பெண்களை கட்டும் கணவருக்கு தீக்காயுள் இருக்கும். உங்களின் மனைவிக்கு தீக்க சுமங்கலி யோகம் இருக்கின்றதா? அதை மட்டும் இல்லாமல் இந்த தீக்க சுமங்கலி யோகத்தினால் கைரேகை ஜாதகம் மற்றும் ஒரு பெண்ணின் லட்சணங்கள், மச்சம், கருப்பு மச்சம், சிவப்பு மச்சம், வெள்ளை மச்சங்கள் போன்றவற்றை வைத்து நாங்கள் பார்க்கலாம். தீக்க சுமங்கலி யோகம் என்பது ஒரு பெண்ணின் ஜாதகத்தில் அவரது கணவர் நீண்ட ஆயுளுடன் ஆரோக்கியத்துடன் வாழ்வதை குறிக்கும் மிகச்சிறந்த யோகமாகும். ஒரு பெண்ணின் ஜாதகத்தில் இந்த யோகம் இருக்கின்றதா என்பதை பார்க்கலாம். அது 7ஆம் இடம், 8ஆம் இடம், முக்கியமாக 8ஆம் இடம் மாங்கல்யஸ்தானம் பெண்ணுக்கு முக்கியமானது. இதையெல்லாம் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் உங்களோட கையில் ரேகைகள் குறியீடுகளை வைத்து தீக்க சுமங்கலி யோகம் பார்க்கறதோட ஒரு பெண்ணுக்கான லட்சணங்கள் மற்றும் மச்சம் போன்றவற்றின் அடிப்படையில் தீக்க சுமங்கலி யோகத்தை அடிப்படையில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு நாங்கள் முதல் பார்க்க போகிறது ஜாதகம். இப்போ இந்த கைரேகை பார்த்து திரும்பி ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கான லட்சணங்களின் அடிப்படையில் பார்க்கலாம். சரியா? மாங்கல்ய ஸ்தானம் 8ஆம் வீடு. பெண்களின் ஜாதகத்தில் 8ஆம் வீடு மாங்கல்ய ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்றது. 8ஆம் அதிபதி பலமாக இருக்க வேண்டும். அதாவது 8ஆம் அதிபதி என்பது இந்த ஜாதகத்தின்படி லக்னத்திலிருந்து எண்ணும்போது 8ஆம் வீடு. இந்த 8ஆம் வீட்டின் அதிபதி யார்? செவ்வாய். ஏன்னா இந்த ஜாதகத்தில் 8ஆம் வீடு அதிபதி சனி. இந்த ஜாதகத்தில் 8ஆம் வீட்டின் அதிபதி சுக்கிரன். இவ்வாறு இவர்கள் உங்களோட ஜாதகத்தில் பலமாக இருக்க வேண்டும் என்றால் ஆட்சி அல்லது உச்சம் பெற்றிருக்கணும். ஆட்சி பெற்றிருந்தால் 80% யோகத்தையும் உச்சம் பெற்றிருந்தால் 100% யோகத்தையும் வழங்குவார். ஆகவே இந்த ஜாதகத்தின் அடிப்படையில் பார்த்தால் விருச்சிகம் இந்த இடம், இதுக்கான இல்லாட்டி இதில் ரெண்டா விருச்சிகம், இது விருச்சிகம், இது மேசம். அப்போ இது ரெண்டுக்கும் செவ்வாய், இது ரெண்டுக்கும் ரிஷபம் சுக்கிரன், மற்றும் இதுக்கும் துலாத்துக்கும் சுக்கிரன். சரி, அதிபதி. இது மிதுனத்துக்கும் கன்னிக்கும் புதன் அதிபதி. இதுக்கு அதிபதி சந்திரன், இதுக்கு அதிபதி சூரியன். இது தனுசு மீனம், இதுக்கு அதிபதி குரு. மகரம் கும்பத்துக்கு அதிபதி சனி. இந்த அதிபதிகள் 8ஆம் இடமாக இருந்தால் அந்த அதிபதி பலமாக இருந்தால் இருக்க வேண்டும். இருந்தால் மாங்கல்ய ஸ்தானம் பலமாக இருக்கும். ஓகே, 8ஆம் இடத்தின் அதிபதி, அதாவது இந்த இடத்தின் அதிபதி செவ்வாய் மகரத்தில் இருந்தால், இந்த இடத்தில் இருந்தால், செவ்வாய் இங்கே இருந்தால் உச்சம் பெற்று இருக்கும். செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கும். அதே நேரம் இந்த இடத்தின் அதிபதி கடகத்தில் இருந்தால் நீசமாகி இருக்கும், பலம் இழந்திருக்கும். பலம் இழந்திருந்தால் அவருக்கு மாங்கல்ய பலம் குறைவாக இருக்கும். அதே நேரம் இந்த இடத்தில் இருக்கும் கிரகங்களும் பகையோ இல்லாட்டி நீசமாகி இருந்து அதே நேரம் தன் அதிபதியும் நீசமாகி இருந்தால் கட்டாயமாக இவருக்கு மாங்கல்ய தோஷம் இருக்கும். அதை பற்றி நாங்கள் பேர்ந்து பார்க்கலாம் விரிவாக. இப்போ மாங்கல்ய யோகத்தை பற்றி பார்க்குறோம். ஜாதகம் மற்றும் கைரேகை மற்றும் ஒரு பெண்ணின் லட்சணங்கள், முக லட்சணத்திலிருந்து தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்குமான லட்சணங்கள் மற்றும் மச்சம் போன்றவற்றின் அடிப்படையில் நாங்கள் பார்க்க போகிறோம். தொடர்ந்து பார்க்கலாம். இதுவரைக்கும் வீடியோ கிளிக் சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணார்கள் கிளிக் பண்ணி பக்கத்தில் விளக்கில் உடனே கிளிக் பண்ணத்தான் என்னுடன் தொடர்ந்து இணைந்திருக்கலாம். நீங்கள் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முழுமையாக பாருங்கள், பகிருங்கள், அனைவரும் பயன்பெறட்டும். தொடர்ந்து பார்க்கலாம் பாருங்கள். மாங்கல்ய மங்கள ஸ்தானம் 8ஆம் வீடு, மாங்கல்ய ஸ்தானம். குரு சுக்கிரன், அதாவது 8ஆம் இடத்தில் 8ஆம் அதிபதி பலமாக இருக்க வேண்டும். இல்லையென்றால் 8ஆம் வீட்டில் சுபக்கிரகங்களான 8ஆம் வீட்டில் சுபக்கிரகங்களான குரு, 8ஆம் இடத்துல சுபக்கிரகங்களான குரு சுக்கிரன், சரியா, அல்லது வளர்பிறை சந்திரன் இருப்பது கணவருக்கு நீண்ட ஆயுளை தரும். சந்திரன் இதில் இருந்தால் வளர்பிறை சந்திரன் இல்லை, ஏன் நீசம் அடைஞ்சிருக்கும். அப்போ வளர்பிறை சந்திரன் இல்லை. 8ஆம் இடம் இதாக இருந்து இதில் இருக்கலாம் சந்திரன், இல்லாட்டி சந்திரன் 8ஆம் இடம் இதாக இருந்து, இல்லாட்டி இங்கே இருந்து இங்கே இருந்து, இல்லாட்டி ஆட்சி பெற்ற இங்கே இதில் சந்திரன் இருந்தால், இது 8ஆம் இடமாக இருந்து இதில் சந்திரன் இருந்தால் வளர்பிறை சந்திரன். ஓகே. 8ஆம் வீட்டை குரு பகவான் பார்த்தால் தோஷங்கள் நீங்கி தீர்க்க சுமங்கலி யோகம் உண்டாகும். குரு பகவான் 8ஆம் இடத்தை பார்க்கிறண்டா 1 2 3 4 5ஆம் பார்வையாக பார்க்கலாம். இல்லாட்டி குரு இருக்கும் இடத்திலிருந்து எண்ணும் போது, குரு இருக்கும் இடத்திலிருந்து எண்ணும் போது 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வையாக குரு பகவான் பார்ப்பார். களத்திரஸ்தானம் 7ஆம் வீடு. 7ஆம் வீடு கணவரை பற்றி கூறும் இடமாகும். சரியா? 7ஆம் இடம் கணவரை பற்றி கூறும் இடம். 7ஆம் அதிபதி ஆட்சி அல்லது உச்சம் பெற்று பலமாக இருப்பது சிறப்பு ஆகும். உங்களோட 7ஆம் தின் அதிபதி என்றால் இந்த இடத்துக்கு அதிபதி சுக்கிரன். சுக்கிரனானவர் ஆட்சி பெற்று பலமாக இருப்பது, அதாவது சுக்கிரன் இந்த இடத்திலேயே இருந்தால் இல்லாட்டி சுக்கிரன் இங்கே இருந்தால் ஆட்சி பெற்றிருக்கும். சரியா? இல்லாவிடில் மீனத்தில் சுக்கிரன் இங்கே இருந்தால் உச்சம் பெற்றிருக்கும். உச்சம் பெற்றால் 100 வீதமும், இதே இடத்துல இருந்தால் ஆட்சி பெற்றிருக்கும் சுக்கிரன். இந்த 7ஆம் இடத்தின் அதிபதி ஆட்சி அல்லது உச்சம் பெற்று பலமாக இருப்பது சிறப்பு.
ஏழாம் வீட்டில் பாவ கிரகங்கள் சனி, செவ்வாய், ராகு போன்றவை இல்லாமல் இருப்பது நல்லது. இருந்தால் சுபக்கிரகங்களின் பார்வை இருக்க வேண்டும். சரியா? இந்த ஏழாம் இடத்திலேயோ எட்டாம் இடத்திலேயோ இந்த சனி, செவ்வாய், ராகு போன்றவை ஆன பாவ கிரகங்கள் இல்லாமல் இருப்பது இருந்தால் அந்த குற்று பார்வைப்பட்டால், சுபக்கிரகங்களின் பார்வைப்பட்டால் உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். அதாவது அந்த கெடுதல் குறையும். ஆவலும் 100% நன்மைகளை தராது, கெடுதல் குறையும். ஏழாம் இடத்திலேயோ எட்டாம் இடத்திலேயோ சுபக்கிரகங்கள் இருந்து அதன் அதிபதி உச்சமாட்சி பெற்றிருந்து குருவின் பார்வையும் பெற்றால் தீக்க சுமங்கலி யோகம் ஏற்படும். சுக்கிரன் ஒரு பெண்ணின் திருமண வாழ்வின் மகிழ்ச்சிக்காரகன். அந்த ஏழாம் இடம் எட்டாம் இடத்துல என்னென்ன கிரகங்கள் இருந்தால் தீக்க சுமங்கலி யோகத்தை ஏற்படுத்தும், இரண்டு கிரகங்கள் என்னென்ன இருந்தால் தீக்க சுமங்கலி யோகத்தை ஏற்படுத்தும் என்பதையெல்லாம் பார்க்க போகிறோம். அது உள்ள கையில் ரேகைகள் குறியீடுகளில் வச்சு தீக்க சுமங்கலி யோகம் எப்படி பார்க்கலாம் என்பதையெல்லாம் பார்க்க போகிறோம். ஆயுள் ரேகை, புத்தி ரேகை, விதி ரேகை, முக்கியமான ரேகைகளின் அடிப்படையில் தீக்க சுமங்கலி யோகம் பார்க்கலாமா, திருமண ரேகையை அடித்து பார்க்கலாமா என்பதெல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம். பெண்ணின் லட்சணத்தை வச்சு நினைச்சும் மச்சம், கருப்பு மச்சம், வெள்ளை மச்சம், சிவப்பு மச்சம் எதில் எதில் எது தீக்க சுமங்கலி யோகத்தை கொடுக்கும் என்பதையெல்லாம் பார்க்கலாம். தொடர்ந்து பார்க்கலாம். இதுவரைக்கும் வீடியோ கிளிக் சப்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிர்ந்து முழுமையாக பாருங்கள். குரு பெண்களின் ஜாதகத்தில் கணவருக்கு காரகன். குரு பலமாக இருந்தால் கணவர் நீண்ட ஆயுளுடன் புகழுடனும் வாழ்வார். குரு இந்த இடத்திலோ இல்லாட்டி இந்த இடத்திலோ வந்தால் ஆட்சி பெற்றிருக்கும் குரு. சரியா? குரு இந்த இடத்துல இந்த இடத்துல இருந்தால் ஆட்சி பெற்றிருக்கும். கடகத்தில் இருந்தால் உச்சம் பெற்றிருக்கும். குரு இந்த இடத்துல இருந்தால் உச்சம், இந்த இடத்துல இந்த இடத்துல இருந்தால் ஆட்சி பெற்றிருக்கும். இருப்பது அந்த ஜாதகருக்கு நல்ல. சரியா? கடைசியாக நாங்கள் வேற ஒரு உதாரண ஜாதகத்தையும் பார்க்கலாம். சரியா? உங்களுக்கு ஒரு உதாரண ஜாதகம் ஒன்றை நான் காட்டுவேன். ஓகே. 2, 7, 8 ஆகிய இடங்களில் அதிபதி சுபக்கிரகங்களுடன் சேர்ந்து பலமாக இருப்பது, லக்னத்தின் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் ஒருவருக்கொருவர் நட்பு பெற்றிருப்பதும், மாங்கல்ய ஸ்தானத்தில் ராகு கேது போன்ற நிழல் கிரகங்கள் இல்லாமல் இருப்பதும் யோகத்தை பலப்படுத்த எளிய வழிபாடுகள் ஆகும். ராகுவோ கேதுவோ மாங்கல்யஸ்தானமான இடங்களில், அதாவது எட்டாம் இடத்தில் முக்கியமாக இருக்கக்கூடாது. 2, 7, 8 ஆகிய இடங்களில் அதிபதிகள் 2 ரெண்டாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடத்தின் அதிபதி. ரெண்டாம் இடத்தினும் ஏழாம் இடத்தினும் அதிபதி சுக்கிரன் தான் இதுக்கு இந்த ஜாதகத்தில். எட்டாம் இடத்தின் அதிபதி செவ்வாய். சரியா? சுக்கிரன் பலம் பெற்றிருக்கணுமெண்டா மீனத்தில் இருக்கணும், இல்லாட்டி இங்கேயோ இங்கேயோ சுக்கிரன் இருந்தால் ஆட்சி பெற்றிருக்கும். இந்த இடத்தின் அதிபதி எட்டாம் இடத்தின் அதிபதி செவ்வாய் பலம் பெற்றிருக்கணுமெண்டா மகரத்தில் உச்சம் பெறும், இங்கேயோ இங்கேயோ இருந்தால் ஆட்சி பெற்றிருக்கும். சரியா? ஆகவே 2 7 8 ஆகிய இந்த ஜாதகத்துக்கு உதாரணமாக எடுத்து சொல்றேன். 2 7 8 ஆகிய இடங்களில் அதிபதி சுபக்கிரகங்களுடன் சேர்ந்து பலமாக இருப்பது, சுபக்கிரகங்களுடன் சேர்ந்திருந்தால் இன்னும் நல்ல பலமாக இருப்பது. லக்னாதிபதியும் எட்டாம் அதிபதியும் ஒருவருக்கொருவர் நட்பு பெற்று இருப்பதும் மாங்கல்யஸ்தானம் 1 2 3 4 5 6 7 8. இந்த லக்னத்தின் அதிபதியும், இந்த லக்னத்தின் அதிபதி யார்? செவ்வாய். லக்னத்தின் அதிபதி செவ்வாய். இதுக்கு நேராக இருக்கிற எட்டாம் இடத்தின் அதிபதியும் ரெண்டும் நேர் நேர் என்ன, செவ்வாய் தான் அதிபதி. ரெண்டுக்கும் செவ்வாய் அதிபதி. ஆகவே லக்னத்தின் அதிபதி எட்டாம் அதிபதியும் ஒருவருக்கொருவர் நட்பு பெற்றிருப்பது, ஒரே அதிபதியாக இருப்பதால் இது நல்லது. அதே செவ்வாய் நேரம் உச்சம் பெற்றும் இருப்பதனால் யோகத்தை கொடுக்கும். ஆனால் செவ்வாயாக இருப்பதனால் செவ்வாய் உள்ளவரைத்தான் செய்யும். ஓகே, செவ்வாயாக இருப்பதனால் செவ்வாய் உள்ளவரைத்தான் செய்யும். அதுவே லக்கினத்தின் அதிபதியும் இது எட்டாம் இடமாக இருந்தால் இது ஏழாம் இடமாக இருக்கும். அதாவது இந்த உதாரண ஜாதகத்தை எடுத்துக்கொள்வோம். லக்கினத்தின் அதிபதி குரு, இங்க இந்த எட்டாம் இடத்தின் அதிபதி சுக்கிரன், வேற வேற என்ன, சரியா? ஆனால் சுக்கிரன் எட்டாம் இடத்திலேயே இருக்கிறார். ஆனால் சனி இருக்கின்றது சேர்ந்து. சனி ஆயுள்தாரகன், சனி பாவக்கிரகம். ஆனால் சனி ஆயுள்தாரகன் எட்டாம் இடத்தில் இருக்கிறார். ஏழாம் இடத்தில் சூரியனும் புதனும் சேர்ந்திருக்கின்றது. இது கணவன் மனைவிக்கிடையில் கருத்து வேறுபாடுகள் பிரச்சனைகளை கொடுக்கும். ஆனால் மாங்கல்யம் பலமாக இருக்கின்றது. எட்டாம் இடத்தில் சுக்கிரன் இருப்பதனால், ஆட்சி பெற்ற சுக்கிரன் இருப்பதனால். அடுத்தது 10ஆம் இடம் குரு செவ்வாய், குருச்சந்திர யோகம், தொழிற்தாரகன். ஆனால் சந்திரன் பகை பெற்றிருக்கின்ற இந்த ஜாதகத்தில்.
எட்டாம் அதிபதி ஒருவருக்கொருவர் நட்பு பெற்றிருப்பது, மாங்கல்ய ஸ்தானத்தில் ராகு கேது போன்ற நிழல் கிரகங்கள் இல்லாமல் இருப்பது யோகத்தை பலப்படுத்த எளிய வழிபாடுகள் வழக்கும். மங்கள கௌரி வழிபாடு, வெள்ளிக்கிழமையில் அம்பிகையை பார்வதி தேவியை வழிபடுவது மாங்கல்ய பலத்தை தரும். சரி, அதை நீங்கள் செய்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் எந்த கிரகங்கள் 7, 8 இருந்தால் என்னென்ன பலன் என்றதை தொடர்ந்து பார்க்கணும். சரியோ? நீங்கள் வெள்ளிக்கிழமையில் அம்பிகை பார்வதி தேவியை வழிபடுவது மாங்கல்ய பலத்தை தரும். வருடத்தில் ஒரு முறை வரும் சுமங்கலி பெண்களுடைய சுமங்கலி பூஜையை ஆடை, மஞ்சள், குங்குமம் கொடுத்து ஆசி பெறுவது விசேஷம். சரியோ? மிச்ச பரிகாரங்களை பேர்ந்து பார்க்கலாம். ஏழாம் முதல்ல நாங்கள் என்னென்ன கிரக சேர்க்கைகள் ஏற்படும் போது ஏழாம் இடத்தில் உங்களுக்கு சுமங்கலி தோஷம் ஏற்படும் என்பதை பார்த்துட்டு பேர்ந்து தனியே இருக்கிற கிரகங்களையும் பார்க்கலாம். சரியோ? ஏழாம் வீட்டில் சூரியன் புதன், சூரியனும் புதனும் இந்த ஜாதகத்தில் சேர்ந்திருக்கு. ஏழாம் வீட்டில் சூரியனும் புதனும். இந்த ஏழாம் வீட்டில் சூரியன் புதன் நிபுண யோகம். ஏழாம் இடம் என்பது கணவர் மற்றும் திருமண வாழ்வை குறிக்கும். நிபுண யோகம். சூரியனும் புதனும் இணைந்திருப்பது உங்கள் கணவர் மிகவும் புத்திசாலியாகவும் கௌரவமான பதவியில் இருப்பவராகவும் இருக்க வாய்ப்புள்ளது. சூரியனின் தாக்கம். சூரியன் ஏழில் இருப்பதால் கணவர் சற்று முன்கோபம் கொண்டவர்களாக அல்லது பிடிவாத குணம் உடையவர்களாகவோ இருக்கலாம். அவர் சமூகத்தில் அந்தஸ்து கொண்டவராக இருப்பார். ஆளுமை. புதனின் சேர்க்கையால் உங்கள் இருவருக்குள் நல்ல பேச்சுவார்த்தை மற்றும் கருத்து பரிமாற்றம் இருக்கும். ஈகோ மோதல்களும் ஏற்படும். அதனால் சிறு சிறு பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், சண்டை பிரிவுகளை கூட ஏற்படுத்தலாம். எட்டாம் இடத்தில் சனி சுக்கிரன் சேர்க்கை. பெண்களின் ஜாதகத்தில் எட்டாம் இடம் என்பது மாங்கல்யஸ்தானம். சுக்கிரன் எட்டில் இருப்பது மறைமுகமான சில நன்மைகளை தரும். சாராள யோகம் போன்றது. இது பொருளாதார வசதிகளையும் திடீர் அதிர்ஷ்டத்தையும் தரும். எட்டில் சனி ஆயுள்காரகன். சனி ஆயுள் ஸ்தானமான எட்டில் இருப்பது மிகவும் சிறப்பு. இது கணவருக்கு நீண்ட ஆயுள், தீர்க்க ஆயுள் தரும். சனி எட்டில் இருந்தால் ஆயுள் கட்டி என்பது ஜோதிட மொழி. சவால்கள். சனியும் சுக்கிரனும் இணைந்திருப்பது திருமண வாழ்வில் ஆரம்பத்தில் சில தடைகளையோ அல்லது மகிழ்ச்சியில் சிறு குறைபாடுகளையோ ஏற்படுத்தலாம். ஆனால் சனி பகவான் உங்கள் மாங்கல்யத்தை நிலையாகச் செய்வார். பலன்கள் சுருக்கமாக. மாங்கல்ய பலம். எட்டில் சனி இருப்பதால் தீக்க சுமங்கலி யோகம் உண்டாகின்றது. உங்கள் கணவரின் ஆயுள் பலமாக இருக்கும். பொருளாதாரம். சுக்கிரன் எட்டில் இருப்பதால் சொத்து சேர்ப்பது அல்லது பரம்பரை சொத்துக்கள் கிடைப்பதில் யோகம் உண்டு.
நிதானம். 7இல் சூரியன் இருப்பதால் கணவரிடம் பேசும்போது தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது அல்லது சிறந்த இல்லறம் சிறக்க உதவும். அடுத்தது உங்கள் 9ஆம் இடம். ஓகே, அடுத்து நாங்கள் பார்க்க போகிறது உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் 9ஆம் இடத்து அதிபதியாக இருந்து அவர் 10ஆம், இந்த ஜாதகத்தை பற்றி தான் முதல் பார்த்துட்டு இப்போ இந்த தீக்க சுமங்கலி யோகத்தை தொடர்ந்து பார்க்கலாம். உதாரணத்துக்கு ஒரு ஜாதகம் பற்றி சொல்கிறேன் நான். 9ஆம் இடத்தின் அதிபதி இருந்து அவர் 10ஆம் இடத்தில் குருவுடன் இணைந்திருப்பது ஒரு, அதாவது இதன் 9ஆம் இடத்தின் அதிபதி செவ்வாய் 10ஆம் இடத்தின் குருவுடன் இணைந்திருக்கின்றார். குருவுடன் இணைந்திருப்பது ஒரு உண்மையான அமைப்பாகும். இது தர்ம கர்மாதிபதி யோகம் என்ற மிகச்சிறந்த யோகத்தை தருகின்றது. இதன் விளைவு இதோ தர்மகாதிபதி யோகம். 9ஆம் இடம் பாக்கியம், தந்தை தர்மம் மற்றும் 10ஆம் இடம் தொழில் கர்மம் ஆகிய இடங்களில் அதிபதிகள் தொடர்பு கொள்வது அரச யோகத்திற்கு சமம். பதவி மற்றும் புகழ், நீங்கள் செய்யும் தொழிலால் உங்களுக்கு சமூகத்தில் பெரும் மதிப்பு அங்கீகாரம் கிடைக்கும். அதிர்ஷ்டம், கடின உழைப்பு, செவ்வாய் தெய்வத்தின் அருள், குரு எப்போதும் துணையாக இருக்கும். குரு செவ்வாய் சேர்க்கை குருமங்கள யோகம். செவ்வாய் உங்கள் ஜாதகத்தில் 9ஆம் அதிபதியாக இருப்பதால் அவர் ஒரு சுப செவ்வாய். அவர் குருவுடன் 10இல் சேரும் போது உங்களுக்கு நிலம், சொத்துக்கள் மற்றும் வாகன சேர்க்கை அமோகமாக இருக்கும். சரி, அடுத்தது உங்களுக்கான ஜாதகத்தில் நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். நாங்கள் பார்க்குறது சுமங்கலி தீக்க சுமங்கலி யோகம். ஒரு உதாரண ஜாதகம் காட்டினேன். அதை வடிவம் முழுமையாக அந்த ஜாதகத்தை நான் சொல்லலை. என்ற நாங்கள் இப்போ பார்க்குறது தீக்க சுமங்கலி யோகம். ஓகே, மங்கள கோடுகள் உங்களோட கையில் பார்த்துட்டு பேருந்து திரும்பி ஜாதகத்தில் 7ஆம் இடம் 8ஆம் இடத்தில் என்னென்ன கிரகங்கள் இருந்தால் என்னென்ன பலன் என்பதை ஜாதகத்தில் பார்த்து நாங்கள் ஜாதகத்தில் 7ஆம் இடம் 8ஆம் இடத்தில் இருக்கின்ற கிரகங்களின் அடிப்படையில் என்னென்ன பலன் என்பதை பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முதல் கையில் பார்க்கலாம். மங்கள கோடுகள் மற்றும் குறிகள். தெளிவான மங்கள ரேகை சுண்டு விரலுக்கு கீழே உள்ள புதன் மேட்டிற்கு சரியா புதன் மேட்டிற்கு கீழே மங்கள கோடுகள் மற்றும் குறிகள் தெளிவான ரேகை. சுண்டு விரலுக்கு கீழே உள்ள புதன் மேட்டில் அமையும் திருமண ரேகை மேரேஜ் லைன் எந்தவித குறுக்கீடுகளும் வெட்டுக்கோடுகளும் வெட்டுக்களும் அல்லது தீவு குறிகளும் இல்லாமல் நேராகவும் சிவந்த நிறத்திலும் இருக்க வேண்டும். நேராகவும் சிவந்த நிறத்திலும் இருக்க வேண்டும். பெற்று விரல் சக்கரம் கட்டை விரலில் ஜவர் ரேகை நெல்மணி போன்ற வடிவம் முழுமையாக மூடியபடி இருப்பது கணவருக்கு நீண்ட ஆயுளையும் பெண்ணிற்கு செல்வத்தையும் தரும். சரியா? பெற்று விரல் சக்கர கட்டை விரலில் ஜவர் ரேகை, அதாவது நெல்மணி போன்ற இந்த பெருவிரல் சக்கரத்தில் நெல்மணி போன்ற ஒரு ரேகை இருந்தால் மூடியபடி பெருவிரல் கட்டை விரலில் ஜவர் ரேகை நெல்மணி போன்ற ரேகை காணப்பட்டால் வடிவம் முழுமையாக மூடியபடி இருப்பது கணவருக்கு நீண்ட ஆயுளையும் பெண்ணுக்கு செல்வத்தையும் தரும். மங்கள சின்னங்கள் உள்ளங்கையில் மீன் பிஸ் தாமரை வடிவிலான ரேகை, உள்ளங்கையில் பிஸ் வடிவிலான ரேகை, தாமரைப்பூ வடிவிலான ரேகைகள் மற்றும் வில் போன்ற வேல் வில் இந்த இடத்துல இருக்கணும் இல்லை, இப்படியும் இருக்கலாம். வில் வேல் வடிவிலான ரேகை, தாமரை பூ போன்ற தாமரை முட்டு வடிவிலான தாமரை பூ போன்ற வடிவிலான ரேகை குறியீடுகள் இருப்பது மிகுந்த புண்ணியமாக கருதப்படும். மேடுகளில் பழம் சுக்கிர மேடு கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி தட்டையாக இல்லாமல் சற்று சுக்கிரமேடு, சரியா? கட்டை விரலுக்கு கீழே சுக்கிரமேடு கீழே உள்ள பகுதி தட்டையாக இல்லாமல் சற்று உப்பலாக மென்மையாகவும் இருக்க வேண்டும். இது கணவன் மனைவியிடையே உள்ள ஈர்ப்பையும் அன்பையும் குறிக்கும் இந்த சுக்கிரமேடு. சுக்கிரமேட்டில் பல கோடுகளோ வெட்டுப்புள்ளிகளோ இந்த சுக்கிரமேட்டில் இந்த இடத்திலும் கோடுகளோ வெட்டுப்புள்ளிகளோ கருப்பு மச்சமோ இருக்கக்கூடாது. பின்னல் போன்ற வடிவங்களோ இருக்கக்கூடாது. இருந்தால் வீட்டில் சிக்கல்கள், பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், பிரிவுகளை கொடுக்கும். அடுத்தது குறுமேடு. ஆள்காட்டி விரலுக்கு கீழே இந்த குறுமேடு, இந்த இடத்தில் குறுமேடு, இந்த இடத்திலும் பல கோடுகள், வெட்டுப்புள்ளிகள், புள்ளிகள், பின்னல் வடிவிலான இதுகள் இருக்கக்கூடாது. குறுமேடு விரலுக்கு ஆள்காட்டி விரலுக்கு கீழே உள்ள பகுதியில் சிலுவை குறி இருந்தால் அது நல்ல குணமுள்ள கணவர் அமைவதை குறிக்கும். இந்த இடத்தில் சிலுவை குறி இருக்கும், இருந்தால் நல்ல கணவர் அமைவர். சரியோ? சிலுவை குறி இருந்தால் நல்ல குணமுள்ள கணவர் அமைவதையும் மகிழ்ச்சியான குடும்பத்தையும் குறிப்பதாகும். மற்ற முக்கிய அம்சங்கள் ஆயுள் ரேகை. இது மணிக்கட்டு வரை நீளமாகவும் காணப்பட்டால் இந்த ஆயுள் ரேகையானது மணிக்கட்டு வரை நீளமாக காணப்பட்டால் இது ஆயுள் ரேகை, இது விதி ரேகை. ஆயுள் ரேகை, விதி ரேகை, புத்தி ரேகை. ஓகே, வடிவ பாருங்க. இது ஆயுள் ரேகை, இது புத்தி ரேகை, இது விதி ரேகை. ஓகே, இந்த ஆயுள் ரேகை லைஃப் லைன் ஆயுள் ரேகை இது மணிக்கட்டு வரை நீளமாகவும் கங்கண ரேகை வரை, மணிக்கட்டு ரேகைன்றது இந்த கங்கண ரேகை இதுவரை நீளமாகவும் இந்த ஆயுள் ரேகை சங்கிலி தொடர் போல இல்லாமல் தெளிவாகவும் இருக்க வேண்டும். இதே ரேகை இது குற்றுமேடு வரை சென்று ஒருவரது கணவர் மீது அந்த பெண் கொடுக்கும் அதீத அன்பையும் விசுவாசத்தையும் காட்டும் இதே ரேகை. ஓகே, இதில் இருந்து தொடங்கினா இதே ரேகை இவ்வாறு வந்தால் கணவர் மேலே வச்சிருக்கிற அன்பை காட்டும். இதே ரேகை இது குறுமேடு வரை, குறுமேடு இதே ரேகை இது மணிக்கட்டு வரை நீளமாகவும் சங்கிலி தொடர் போல இல்லாமலும் தெளிவாகவும் இருக்க வேண்டும். இதே ரேகை இது குறுமேடு வரை சென்று முடிவது கணவர் மீது அந்த பெண் கொண்டிருக்கும் அதீத அன்பையும் விசுவாசத்தையும் காட்டும். கை நிறம் உள்ளங்கை லேசான இளஞ்சிவப்பு நிறத்தில் இருப்பது ஆரோக்கியமான மற்றும் தீர்க்க சுமங்கலி வாழ்வின் அடையாளம் ஆகும். முக்கிய குறிப்பு: கைரேகை என்பது ஒரு வழிகாட்டுதலே. சரியா? உங்களோட கையில் இருக்கும் அனைத்து ரேகைகளையும் கொண்டுதான் ஒருவருட பலனை சொல்லலாம். தீர்க்க சுமங்கலி யோகத்தை உறுதிப்படுத்தும் ஆயுள், புத்தி மற்றும் இதய ரேகைகள் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றன. ஓகே, ஆயுள், புத்தி போன்றன உங்களின் ஆயுள் ரேகை, புத்தி ரேகை போன்றன உங்களுக்கு. விதிரேகை தொடங்கும் இடம் சந்திரமேட்டில் தொடங்கினால் விதிரேகையானது இந்த சந்திரமேட்டில் விதிரேகை தொடங்கினால் இவ்வாறு இருந்தால் சந்திரமேட்டில் தொடங்கினால் இந்த சந்திரமேட்டிலிருந்து விதிரேகை தொடங்கினால் விதிரேகை சந்திரமேட்டில் தொடங்கினால் மணிக்கட்டின் ஓரத்தில் சந்திரமேடு இருந்து தொடங்கினால் அந்த பெண்ணிற்கு திருமணத்திற்கு பிறகு பெரும் அதிர்ஷ்டம் உண்டாகும். கணவரின் முழு அன்பும் ஆதரவும் இவருக்கு கிடைக்கும். ஆயுள் ரேகையிலிருந்து தொடங்கினால் சொந்த முயற்சியில் குடும்பத்தை முன்னேற்றுவார். சரியா?
இதில் இருந்து தொடங்கினா இதுதான் ஆயுள் ரேகை. இந்த ஆயுள் ரேகையில் இருந்து விதி ரேகை தொடங்கினால் சொந்த முயற்சியில் குடும்பத்தை முன்னேற்றுவார். அதுவே விதிரேகையானது சந்திரமேட்டில் இருந்து தொடங்கினால் அதுவும் பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, இவர்களுக்கு வரும் கணவன் அல்லது மனைவியினால் இவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். இதான் அர்த்தம். ஓகே. விதிரேகையில் குறுக்கு கோடுகள் நீங்கள் முன்பு கேட்டது போல விதிரேகையை சிறு கோடுகள் வெட்டினால் என்ன பலன் என்றால், சிறு கோடுகள் வெட்டினால் இடையில் சில காலம் பொருளாதார நெருக்கடியோ அல்லது குடும்ப பொறுப்புகளால் அதிக அலைச்சலோ ஏற்படலாம். வெட்டுப்படாமல் இருந்தால் வாழ்க்கை எவ்வித போராட்டமுமின்றி மிக நிதானமாக செல்லும், மிகவும் மகிழ்ச்சியாகவும் செல்லும். மாங்கல்ய பாக்கியம் விதிரேகையும் விதிரேகை தொடக்கத்தில் இருந்து இறுதி வரை தடிமமான இல்லாமல் மெல்லிய நூலைப் போல தெளிவாக இருந்தால், விதிரேகையானது மெல்லிய நூலைப் போல தெளிவாக காணப்பட்டால் அந்த பெண் தீர்க்க சுமங்கலியாக செல்வாக்குடன் வாழ்வார். விதிரேகை புத்திரேகையை தாண்டி செல்லும் போது இன்னும் பிரகாசமாக தெரிந்தால் திருமணத்திற்கு பின் அந்த பெண்ணின் அறிவுத்திறனால் குடும்பம் பெரிய நிலைக்கு உயரும். விதிரேகையானது ஆரம்பித்து புத்தி ரேகையை தாண்டும் போது தெளிவாக பிரகாசமாக இந்த வெட்டுக்கோடுகள் முன்றி சென்றால் அந்த பெண்ணின் நிர்வாகத்தினால் குடும்பத்தில் முன்னேற்றம் ஏற்படும். சரியா? எம் வடிவம், இதில் விதி ரேகை எம்மின் நடுப்பகுதி தெளிவாக நடுவிரல் வரை சென்றால் நீங்கள் உங்கள் கணவரின் வாழ்க்கையில் ஒரு அதிர்ஷ்ட தேவதை. சிறு கோடுகள் வெட்டுவது என்பது தற்காலிகமான போராட்டங்களே தவிர அவை உங்கள் அடிப்படை யோகத்தை மாற்றாது. தீக்க சுமங்கலி யோகத்துக்கு மிக முக்கியமான ரேகை திருமண ரேகை ஆகும். சுண்டு விரலுக்கு கீழே இதய ரேகைக்கு மேலே உள்ள புதன்மேட்டில் அமைந்திருக்கும் ஒரு பெண்ணின் கையில் திருமண ரேகை விதி ரேகை, அதாவது ரேகையின் வடிவம் மற்றும் நிறம் தெளிவாக திருமண ரேகை எவ்விதமான கிளைகளோ வெட்டுக்களோ தீவு குறிகளோ தீவு போன்ற குறிகளோ இல்லாமல் நேராகவும் ஆழமாகவும் இருக்க வேண்டும். நிறம் ரேகை லேசான சிவந்த நிறத்திலோ அல்லது இளஞ்சிவப்பு நிறத்திலோ இருப்பது கணவரின் நீண்ட ஆயுளையும் தம்பதியிடையே இருக்கும் மாறாத அன்பையும் குறிக்கும். நீளம் அது சுண்டு விரலின் அகலத்தை தாண்டி செல்லாமல் ஓரளவிற்கு நீளமாக இருந்தால் சிறப்பு.